ஐயா, நாள செய்கிறேன். இந்த அலப்பமான நாட்டை எல்லாம் பாண்டவர்கள் ஆள்வதற்கு நான் வழி செய்கிறேன்.
கண்டிப்பாங்க.
ஆமா, அப்படிதான் ஒரு விதி இருந்தனா இதை யாரும் மாற்ற
அதுதான்
ஆஹா.
முடியாது. அது விதிப்படி நடந்திருக்க என்ன செய்யலாம் சுவாமி, என்ன செய்யலாம்? நீங்கள் விருந்துக்கு நீர் செய்ய வேண்டும். அத பாத்தியா, நீங்கள் விருந்துக்கு செய்ய வேண்டும் எங்களே. எது எப்படி போனாலும் நீங்க சண்டை போடுவீங்களோ, நாடு வாங்குவீங்களோ, அது அப்பால் பட்டது.
அது விதி நடக்கட்டும்.
அது ஒரு விதியின் கலாச்சாரமாகப்பட்டது.
ஆமா.
அவரவர் தமதமங் அறிவறி வகை வகை அவரவர் என இறையவர் எனவுடைய அடையவர்கள் அவரவர் விதி வழி அடைய நின்றனர்.
ஆ கண்டிப்பாங்க.
யார் யார் எதை எதை அனுபவிக்க வந்தோமோ அதை எதை அவரவர்கள் அனுபவிக்கத்தானே
யாருக்கு தெரியும்? ஆமா.
ஆமா,
இறுதி வரை சென்று கொண்டிருக்கிறது மானிடருடைய காலம்.
ஆ ஓஹோ.
எது எப்படின்னா நடந்து போட்டோம்.
ஆமா.
இன்று தினத்துல வந்ததே
ஆ
விருந்துக்கு
வந்துட்டீங்க, விருந்துக்கு வந்து விருந்து சாப்பிட்டு
ஆஹா.
அதான் ஒரே ஒரு செய்தி,
போயிடணும்.
என்னங்க?
நீங்கள் விருந்துக்கு அழைக்கிறீர்கள்,
ஆமா.
ஆமா
இது அந்த இறைவன் வந்து விட்டாரு அப்படின்றதுக்காகவே.
ஓஹோ.
ஆமா.
ஆனால் அந்த விருந்தை இந்த அத்திமா நகரம் அரண்மனையிலே சாப்பிடுவதற்கு நான் விருப்பப்படவில்லை.
ஆ இங்கேங்க
ஏ
அந்த விருந்தை நான் எங்கே அருந்த வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
எங்க? ஆஹா.
நீங்கள் வாழ்ந்து வருகின்றீர்களே,
ஆமா.
ஆமா
நீங்கள் எங்கு அமர்ந்து உணவருந்தீர்களே
ம். ஓஹோ.
ஆமா.
அங்கே உங்கள் பதிதானில் எனக்கு அந்த ஐயா படைத்திட வேண்டும், அத்தான் படைத்திட வேண்டும். உங்கள் பதியா விளங்கக்கூடிய உங்கள் இல்லத்திலே எனக்கு விருந்தளிக்க வேண்டும்.
ஆமா.
எவ்வளவோ நாளா, வெகு நாளா எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
கண்டிப்பாங்க. ஓஹோ.
எங்கள்
பாயாசம் ஆடுது.
அப்படி நான் அறிந்தேனானால்
எங்கள் அத்தான் விதுர மகாராஜ பாயாசம் சூடா இருந்தா பொறுமையா குடிக்கணும்,
ஆமா.
ஆ
ஆறிட்டா கடகடன்னு ஊத்திக்கலாம்.
சூடா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது.
எங்கள் அத்தான் விதுர மகாராஜா வீட்டுக்கு போகணும், ஒரு வேளை எங்க அத்தான் கையால சாப்பிடணும்.
ஆ
ஆமாங்க, அதானே நீங்க.
ஆ
அவர் எங்க உட்கார்ந்து சாப்பிடுறாரோ அங்க நாமும் சாப்பிடணும்.
சரி.
ஐயா பச்சை முல்ல எந்த ஆசை விதுரர் ராஜரே, ஐயா பச்சை முல்ல எந்த ஆசை விதுர ராஜரே. வெகு நாளா எனக்கு ஒரு ஆசை, அதனால விருப்பம் தானே.
ஆமாங்க.
அப்படி நான் அதாவது படைக்கிறேன்.
ஆ.
அப்படி படைச்சா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
ஓஹோ.
உங்களுக்கு எது
மாட மாளிகை கோட கோபுரம் பொன்பொருள் பூஷணம் இதெல்லாம் தேவையில்ல.
தேவையில்லை. ஓஹோ.
ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன்,
என்னதான் வேணும், என்னமோ எதிர்பார்க்கிறாரா?
என்ன?
என்னாலும் உரை தூதிக்க எங்களையனே சுவாமி, எங்களையனே, எந்த இருதயத்தில் குடியிருக்க,
வேண்டும் ஐயனே,
இருதயத்தில் குடியிருக்க வேண்டும் ஐயனே. எங்க இருதயத்தில் மட்டும் அல்லும் பகலுமாகத்தானே கண்ணா நாராயணா
இருந்து நினைக்க
ஆ
என்று உரைத்துக் கொண்டிருந்தால் போதும்.
போதெல்லாம்
இதுவே எனக்கு நான் செய்த புண்ணியம்.
அத்தான் உங்களுடைய இதயத்துல மட்டும் கிடையாது,
ஆமா
மறுபடியும்?
இந்த கடவுள் நாராயணன் இருக்கின்றான்.
ஆமா.
ஆமா.
இந்த நாடகம் எழுதியது யாரு?
யாருங்க?
இது கோரைக்கேணி மாநகரம்.
ஆமா.
இது அண்ணாசாமி தாசர் என்று சொல்லக்கூடிய கவிராயர் மூலியமா, எதுகுல சிகாமணி அண்ணாசாமி தாசர் யாதவ் அவர் மூலியமா இதை எழுதிய நாடகம் இது.
ஆஹா. ஆமா. ம். மெய்தாங்க.
அப்படி இது அண்ணாசாமி தாசர் போட்டு ஐயா கங்கா வேதமே.
ஓஹோ.
ரிக் யஜூர் சமாதரம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம்.
நான்கு.
அந்த நான்கு வேதத்தை கடந்து இந்த மகாபாரதம் ஐந்தாம் வேதம்.
ஆமா.
இதுல உத்தியாக பருவம் இந்த அண்ணாசாமி தாசர் அவருடைய உள்ளத்துல இந்த இறைவனை நினைச்சதுனாலதான் இந்த நாடகம் எழுத முடிஞ்சது.
வருவோம். ஆஹா. கண்டிப்பாங்க.
அவர் உள்ளத்தில எப்படி சென்றேனோ அவர் அழைத்த போது அது போல உங்களுடைய உள்ளத்திலும் இதோ இந்த கிராமத்தை சேர்ந்த அனைவருடைய உபயத்திலும் இதோ நல்லபடிய பஜனடியார்களாக விளங்கக்கூடிய இவர்களுடைய உள்ளத்திலும் இதோ விருந்தானது ஏற்பாடு செய்து இந்த இறைவனா விளங்கக்கூடிய எம்பெருமான் நாராம் நமோ நாராயணனுக்காகவே படையிட வேண்டும் என்று காத்திருக்கின்றார்களே.
எப்படி? ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. ஓஹோ. உள்ளதிடம். ஆமா. ஆமா.
இந்த எதுகுல சிகாமணிகளாக விளங்கக்கூடிய
எப்ப சாப்பிடுவோம்னு எதிர்பார்க்குறீங்களா? ஆமா.
ஆமா,
எப்ப சாப்பிடுவோம்னா அவங்க சாப்பிடுறதுக்கு எதிர்பார்க்கலடா,
சாமி அப்புறம் பாயாசம் கட்டி ஆயிடுச்சுன்னா கிளாஸ்ல வராது.
ஆ.
இறைவன் எப்பொழுது வயிறு நிரம்புவார் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள் உபயதாரர்கள்.
ஆமா. இது வரைக்கும் என்ன?
இன்றைய உபயதாரர்கள் கிருஷ்ணன் தூது உபயதாரர்கள்.
ஆமா. ஓஹோ.
இது நல்ல முறையில் எதுகுல சிகாமணிகளாக விளங்கக்கூடிய இந்த உபயதாரர்கள் இவர்கள் உள்ளத்திலும் இது அனைவருடைய உள்ளத்திலும் உங்களுடைய உள்ளத்திலும் இது நல்ல முறையில நமது நாடக கலைஞர்களாக விளங்கக்கூடிய இறைவனை படையிலே பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள்.
ஆமா. ஓஹோ. உலகிலும். ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா.
அனைவரும் ஐயா அழைத்த போது ஓடி வாரே ஞான போதமே, ஐயா அழைத்த போது ஓடி வாரே ஞான போதமே, ஐயா அழைத்த போது ஓடி வாரே ஞான போதமே.
ஆஹா.
யார் யார் இதயத்தில் இறைவன் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அருள்பாலிக்கூடியவன் இறைவன்.
ஆமா. கண்டிப்பாங்க.
அழைக்கக்கூடியவருக்கு அருள்பாலிக்கக்கூடியவன் இந்த இறைவன்.
ஓஹோ.
நான் அழைத்த போது வருகிறேன்.
சாப்பாடு ரெடி பண்ணுங்க,
அப்படியே ஆகட்டும்.
நீ போய் சமையலுக்கு ஏற்பாடு பண்ணு,
ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
நான் போய்கொண்டே இருக்கிறேன்.
நான் பின்தொடர்ந்து வரேன்.
இதை வந்து ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
உம்
வேற போட்டு வாங்க.
வேற ஒண்ணும் சொல்ல,
சொல்லுங்க, சமையல் சமையல்
அப்படியே சும்மா ஒரு ஆள் மட்டும்.
ஆ, ஜெய்.
ஏய், அட சமையல்காரரே கேளீர், சமையல்காரரே கேளீர், சாமிக்கு தளியலாக இமையனில் நூறாயிரம் பேர் இச்சனம் சமைக்க வேண்டும்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் நீங்க உக்காந்தே ஆகணும்.
சமையலும் சாமி ஜெயமும் சரிவர இல்லாவிட்டால் அமையனும் மாயினாலே ஆக்கினை செய்வேன்.
இன்னும் ஒரு அரை மணி நேரம்
பகவானுக்காக நூறாயிரம் பேர்கள் சமையல் செய்ய வேண்டும்.
ஆமாங்க,
சீக்கிரமா செஞ்சு தயார்.
நூறாயிரம் பேர் சமைக்கிறாங்களாம்.
அப்படியே தயார் செய்கிறோம்.
அப்படி ஆகட்டும்.
ஓ இந்த ஓ இந்த ஓ இந்த பொண்ணு
அதான் விதுர மகாராஜா தன்னுடைய இல்லத்துக்கு வாருங்கள் சுவாமின்னு கூப்பிட்டுட்டு போய் சமையலுக்கு ஏற்பாடு பண்றேன்னு போறாரு.
ஆமா. ரைட்டாங்க.
நூறாயிரம் பேர் சமைக்கிறாங்களாம் இந்த இறைவனுக்கு.
வா. ஆ.
இறைவன் மட்டும் அவன் கூட யார் யார் வர்றாங்கன்னு சொல்றான்.
ஆமா.
இப்படி அவங்க வீடு எங்க இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன போனது கிடையாது.
ஓஹோ. ஆமா.
அப்படியே கேட்டு விசாரிச்சுக்கிட்டு தான் போகணும்.
பாத்தீங்கன்னா போவாங்க.
போகலாமா?
ஆ.
இவர் வந்தார் வந்தார் இதோ ஐயா செந்தாமரை நயனே.
அப்புறம் போலாம், அப்புறம் போலாம்.
அட வந்தார் வந்தார் இதோ செந்தாமரை நயனன், செந்தாமரை நயன் ஐயா.
என்ன பண்ணல? இருங்க இருங்க.
ஐயா யாருன்னு தெரியுதுங்களா?
ஆ சுவாமி.
பகவான் தான் தெரியுது.
ஆமா,
ஒன்னாவது ஒன்னாவது
சரி, அந்த வீடு யார் வீடு?
அது என்னதான் என்னதான் அது என்னதான் டீச்சர் வந்து அடிச்சா பரவாயில்ல.
இந்த வீடா? டீச்சர் வீடு. அந்த வீடு யார் வீடு?
எந்த கூத்தாடியே நான் கட்டின வீடு.
பாருங்க, பேரு அவங்க பேர்ல இருக்குது. அந்த வீடு யார் வீடு?
என் வீடு பட்டா மாட்டிக்கிட்டேன்.
பட்டம் மாத்திட்டேன்.
பட்டாவை மாட்டிக்கினாரா?
சரி, வந்தா வந்தா இதோ செந்தாமரை. ஆள் யாருன்னு தெரியுதுங்களா?
ஓ பாப்பா கிட்டா நல்லா இருக்கியா?
ஆள் யாருன்னு தெரியுதா? பாருங்க, நம்மள யாரும் தெரிஞ்சு கூட கால் மேல கால் போடுறாருன்னா நம்மளோட பெரிய மனுஷன். நான் தான் துவாரகை கண்ணன்.
நல்லதுப்பா. வணக்கம் வணக்கம். சரி, உங்க மனைவி மக்கள்லாம் நல்லா இருக்காங்க? மனைவிலாம் உங்க அண்ணார் பிள்ளை, அண்ணார் மனைவி,
மனைவிலாம் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க எல்லாரும். எங்க அண்ணன் பொண்டாட்டி, எங்க
வந்துக்கிறாங்க கேளு.
ஆடு மாடு,
அண்ணார் மனைவி முதல் கொண்டு விசாரிக்கிறாருன்னா இவர் எவ்வளவு பெரிய ஆடு மாடுல கொட்டால கட்டி வச்சுக்குது.
ஆடு மாடுகள். சரிங்க. எங்க வந்தீங்க, எங்க போறீங்க?
அனைவரும் இது எங்கள் அத்தான் விதுர மகாராஜா வீட்டுக்கு போறேன்.
ஆமா, என் வீடுங்க.
அதை தெரியுது யார் வீடு அது? எதுவா
டேங்கு மாதிரி இருக்குது.
அது? யார் உங்களுக்கு என்ன வருமானம்?
ஏங்க ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிற நாடகம்.
ம் ம்
ஒன்பது மணிக்கே ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க. பத்து மணியே கூத்து முடிச்சாலும் சரி, ஏழு மணிக்கு முடிச்சாலும் சரி, ஆறு மணிக்கு முடிச்சாலும் சரி, அஞ்சு மணிக்கு முடிச்சாலும் சரி,
கூத்தாடி சம்பாதிச்சு சொல்லிட்டு போறாரு.
காலைல பத்து மணிக்குனா நீங்க தபுசு மரம் நாடகம் வச்சுட்டு தானே என்ன கேக்குறேன்.
என்ன சொல்ல வர்ற?
ஒன்றும் இல்லைங்க. என்ன முன்னாரத்தில் ஆரம்பிச்சு வெடிகாலம் அஞ்சு மணி வரைக்கும் நான் கூத்தாடுறேங்க.
என்ன சொல்ல வர? ஆ சரி, ரெண்டு வாழைப்பழம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் உனக்கு.
ஏன் வானம் வானம் பப்புனாடுறேங்க.
நீ முன்னேரத்துல இருந்து இருக்கிறிய.
ஆ ஆ
அது சம்பாரிச்ச காசு தாங்க அந்த வீடு.
அப்ப யாரையும் ஏமாத்தலாம் சம்பாதிக்கல.
அதெல்லாம் சத்தியமாக கிடையாது.
அது யார் வீடு?
என் வீடு.
அதானே.
ஆமாம்
சரி, நான் எங்க அத்தா விதுர மகாராஜா வீடு தெரியுமா? ஐயா வந்தார் வந்தார் அத்தான்.
ஆ, வாருங்கள் அத்தான், வாருங்கள் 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 வாருங்கள், அமருங்கள்.
வீடு தெரியாது இல்ல, வீடை கேட்டுனே வந்தேன்.
ஆமா,
ஆமாம்
இது யாருடைய வீடு இது?
நம்ம வீடு அத்தான்.
பாருங்களேன், நம்ம வீடு எது கேட்டாலும் என் வீடு.
ஆமாம்
அப்ப கேட்டவங்களாம் என்ன சொன்னாங்க?
என் வீடு, என் வீடு.
என் வீடு, என் வண்டி, என் மாடு, என் பணம் அப்படின்னு பொது இப்ப இதுவை ஏன் ஏன் ஏன்னு பேசக்கூடாதான்.
ஆமாம். ஓஹோ. ஆ மைதாங்க.
அது ஏன் ஏன்னு போயிடுமா.
ஐயா.
நம்ம வீடு, நம்ம ஆடு, நம்ம மாடு, நம்ம வண்டி, நம்ம வாகனம் அப்படின்னு பொதுவா பேசினா அது பொதுவா தங்குமா.
ஓஹோ. ஆடு. ஆ ஆமாம், வாங்கலாங்க.
எங்கள் அத்தான் பத்தியா நம்ம வீடு சுவாமி, தங்களுடைய குடிசை சாமி.
ஓஹோ. ஆமாம், வாங்க.
எனக்கு இப்பதான் தெரியுது, இந்த இறைவன் துவாரகை கண்ணனுக்கு அத்திமா நகரத்திலே ஒரு வீடு இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது.
ஓஹோ. ஆ பரவாயில்லையா?
இனிமேல் ஏன் பொண்டாட்டின்னாத, நம்ம பொண்டாட்டின்னு சொல்லு.
மாமா பொண்டாட்டியா?
அதனால அத்தான்
ஆ
ஆ ஆ அமருங்கள் அத்தான்.
கை கொடு, கை கொடு. சொல்றேம்மா.
டேய், நீ கழுவுடா.
நான்
ஏ, வரணும்.
நீ நானும் கழுவிடுறேன்.
உனக்கு இல்லாத அப்புறம் யாருக்கு
ஆடுறேன்.
ஏய், நீங்களாம் எதுக்கு கை எழுதுறீங்க?
நான் முக்கியமான வேலை வாங்கி சாப்பிட்றேன்.
வாங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு தான்.
சாமிக்கு தான் சாப்பாடு.
போடா.
கரு கருவு
ஆ
அத்தான் அமரலாமா?
நீ எதனா எடுத்து கருவு
ஆ, அமருங்கள் அத்தான். ஆ,
பையன் நல்லா தான் பையன்.
நல்லா
சாப்பாடுலாம் வச்சா நின்னுட்டோம்.
கோவிந்தா
உட்கார வேண்டாமா?
வாரணனை வாரணத்தை
வீடு பேர் அவ.
வாரணனை காரணங்கள் கொடுத்தவன் கோரணனை கோரண ஒரு பருவத்தம் மாரணனை வாரணம் வந்து தோன்றும் மாதவனை
சபைகள் ஆம்பளைங்களாம் கூட்டிட்டு உட்கார வை.
மார்கழி திங்கள் மதியம் மேலாம் நீராடப் போகிறது பல்குண நீரு நீரை பக்கமாய் வாடி செல்வத்தின் மேற்காய் ஊர்வேல் கொழுந்துடன் அந்த கோவன் குமரன்
அவன் வரவே இல்லையா? மதுரைக்காரனுங்களாம் ஒரு இது சொல்லுவாங்க.
நாராயணனே நமக்கே பலி தருவான் பார் ஓர் முறை வா. தேடியோ பார்க்கடலுள் மையத்திலுண்டவர்கள் நீங்கள் வாழும் நீராடி மையத்திலுண்ட
சாப்பாடுங்களாம் வச்சா தானே, வச்சு தானே அனுப்பணும்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கெல்லாம் பாவித்து சாற்றி நீர் இந்தி நாடெல்லாம் பொங்கல் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னலோடு வேலைகளை உங்களை போதும் வந்து கண்டெடுத்த ரீங்கார விளக்கு தீர்த்தம் அந்த
கோவிந்தா.